Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்காய் காரக்குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக இந்த சின்ன வெங்காயம் வறுக்கிறதுக்கு மட்டும் சின்ன வெங்காயம் இதில் ஒரு கப் போட்டிருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்க, சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு வறுபட்டுருச்சுங்க. இப்போ நாம் தேங்காய் அரை மூடி போட்டுக்கலாங்க. அடுப்பு சிம்மில் வச்சு தேங்காய் நல்லா பொன் நிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. பாருங்க, தேங்காய் இந்த அளவுக்கு வறுபட்டதையும் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூனுங்க, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன். இதையும் கொஞ்சம் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, எல்லாம் நல்லா வறுத்தாச்சு. இதை நாம் போய் அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. இந்த குழம்பு தாளிச்சிக்கலாங்க. நம்ம அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதையுமே சின்ன வெங்காயம் ஒரு பத்து இருபது எடுத்துருக்குறேங்க, அதை போட்டுக்கலாம். கருவேப்பிலை, இது நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்க, வெங்காயம் எந்த அளவுக்கு வறு வறுத்தாச்சுங்க. இப்போ தக்காளி நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாங்க. உப்பு தேவையான அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி தக்காளி நல்லா மசிஞ்சு வரணுங்க. அந்த அளவுக்கு பாருங்க, தக்காளி வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததையும் நாம் முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் நான் நாலு முருங்கைக்காய் எடுத்துருக்குறேங்க, போட்டுக்கலாம். அரைச்சிட்டு வந்ததையும் ஊற்றிடலாங்க. இப்போ குழம்பு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க.
பாருங்கள், அது கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி விடுங்க. இப்போ மூடி வச்சிடலாங்க. அது ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இன்னொரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. பாருங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த குழம்புக்கு நாம் தாளிப்பு கொடுத்துர்லாங்க. இந்த பக்குவத்துக்கு வந்தால் போதுங்க, நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் தாளிப்பு கரண்டி வச்சுங்க எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு பத்து வெந்தயம் வெந்தயம் கால் ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சது கருவேப்பிலை போட்டுருங்க. எடுத்து அப்படியே குழம்புல கொட்டிடலாங்க. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.